தம்பி, உன் பேர் என்ன?
பேபி.
யாரும் கிட்ட கழுவி பேதி இல்ல, பேபி.
ம், சயின்டிஸ்ட் எதுக்கு போன் போடுறாவ? ம், ஹலோ சயின்டிஸ்ட் தம்பி, சொல்லுங்க தம்பி. என்னம்மா எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கும் தம்பி, சொல்லுங்க. ஏமா உங்க வீட்டுல மறுபடியும் ஏதோ பேய் அந்த மாதிரி எந்த அறிகுறியும் இல்லைல? ஆஹா இல்ல தம்பி, எங்க வீட்டுல எந்த பேயோட அறிகுறியும் இல்ல. இப்ப கூட எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து டிவி தான் பாத்துட்டு இருக்கோம். <laughs> ரொம்ப நல்லதுமா. ஆமா, நான் ஏன் போன் போட்டேனா? Robots, I'm on call, I need silence.
Yes, master.
Hmm, very good. ஆமா ஏமா, நான் ஏன் போன் போட்டேன்னா, அந்த தென்னை மரம் உங்க கூட தானே இருக்கான்? தென்னை மரமா? என்ன தென்னை மரம் தம்பி? அதாமா, மண்டை மேல தென்னை மரம் வளர்த்த மாதிரி ஒருத்தன் இருப்பானே, அவன் பேரு கூட என்னது, சட்டீஸ்வரனா இல்ல சுருட்டீஸ்வரனா? <laughs> சுருட்டீஸ்வரர் இல்ல தம்பி, குத்தீஸ்வரர். குத்தீஸ்வரர். ஆ, அவன்தான், அவனே தான். வேற ஒரு பழைய காலகட்டத்திலிருந்து வந்த அவனை அவன் காலகட்டத்துக்கே அனுப்பணுமா, அதுதான் நியாயம். கடந்த காலத்துல இருந்து வந்தவனை நிகழ்காலத்திலே தங்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புமா. ஆ, ஆமா தம்பி, நீங்க சொல்றதும் சரிதான். குத்தீஸ்வரர் இங்கேயே இருக்காரு. ஆனா அவரு கடந்த காலத்திலேயே அவருக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. சரியா சொன்னியம்மா. ஆமா, இப்ப அந்த குத்தீஸ்வரன் எங்க இருக்கான்? ம், அவரா தம்பி?
Start camera action. Malayanur நாட்டாம மனச மட்டும் பார்க்காம ஒன்ன போல யாரும் இல்ல மாமா அடங்காமா.
அவரா தம்பி? அவரு ஜாலியா இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காரு. என்னது, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கானா? இருக்கிற நூத்தி நாற்பது ஃபாலோயர்ஸ் இருக்கிற அந்த மூஞ்சிக்கு ரீல்ஸ் வேற போடுறானா ரீல்ஸ்? ஏமா பாத்தீங்களா, அந்த காலத்துல வில்லு அம்பு பயிற்சி செஞ்சு குருகுலத்துக்கு போக வேண்டிய குத்தீஸ்வரன் நம்ம காலகட்டத்துக்கு வந்து ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கிறான். இவனை இப்படியே விடக்கூடாது, இவனை அவன் காலகட்டத்திலே கொண்டு போய் விட்டுருங்க. அந்த குத்தீஸ்வரனை அவன் காலகட்டத்திலே அனுப்புறதுக்காக தான் நானும் என்னோட ரோபோட்ஸும் கஷ்டப்பட்டு அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய கொஞ்சம் எரியிற அளவுக்கு வச்சிருக்கிறோம். அதை பயன்படுத்தி அவனை அங்கிருந்து அவன் காலகட்டத்துக்கே அனுப்பிடுங்க. அந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்திய உங்க வீட்டுக்கு கொரியர்ல அனுப்பியிருக்கேன். அம்மா கொரியர், கொரியர்மா, கொரியர் வந்திருக்கு. கொரியர்ல வந்த டைம் மிஷின் மெழுகுவர்த்தியை எடுத்து அந்த குத்தீஸ்வரனை அவன் காலகட்டத்திலே விட்டுட்டு வந்துருங்க, அதுதான் சரியா இருக்கும்.
ஆ சரி தம்பி, அப்படியே செஞ்சிடறோம்.
அவனை பாதுகாப்பா அவன் காலகட்டத்திலே விட்டதுக்கு அப்புறம் எனக்கு போன் போடுங்க. பாய்.
ஆ ஆட்டு தம்பி.
ஏமா ஏமா
யமா யமா.
ஏமா ஏமா, இங்க பாருங்கம்மா, scientist cycle Pandi uncle time machine மெழுகுவர்த்திய கொரியர்ல அனுப்பி விட்டுருக்காரு. ம் தெரியும் முட்டி, போன் பண்ணி சொன்னாரு. அம்மா மருமவளே, ஏம்மா முகத்தை வாடினாப்புல வச்சிருக்கா? அந்த டவுசர் பாண்டி போன் போட்டு என்ன சொன்னா? ம் அதுவா, அந்த குத்தீஸ்வரரை அவன் காலகட்டத்திலேயே கொண்டு போய் விடணுமா? என்னது?
தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியா, மம்முட்டியா, தொட்டதெல்லாம் தூள் பறக்குது மம்முட்டியா, மம்முட்டியா.
ஏ ஆண்டவா, இம்புட்டு சந்தோஷமா விளையாண்டுட்டு இருக்கிற பிள்ளைய அவன் காலகட்டத்திலேயே கொண்டு போய் விடணுமா? எத்தே, பெரிய மனுஷங்களான நாம தான் அவனுக்கு நல்லதா புத்தி சொல்லி அவனை அவன் காலகட்டத்துல அனுப்பி வைக்கணும். அவன் காலகட்டத்திலையும் அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குல்லத்தே.
நீ சொல்றதும் சரிதான் மருமவளே. அப்ப சரிப்பா, என்ன இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ற நூத்தி நாற்பது பேருக்கும் இன்னைக்கு போட்ட ரீல்ஸ் போதும். மீண்டும் ஒரு நல்ல ரீல்ஸுடன் நாளை வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுள் நான். வரட்டா மாமே? டர்.
ஐயா குத்தீஸ்வரர் தம்பி.
என்னப்பா குடும்பமா வந்திருக்கிய? What happened? என்ன ஆயா அழுவி போன வாழைப்பழம் மாதிரி மூஞ்ச வச்சிருக்கிற? என்ன ஆயா, மீன் முள்ளு கடவா பல்ல மாட்டிருச்சா? கவலைப்படாத, கடப்பாறைய கொண்டு அதை பிச்சு எடுத்துருவா.
அது இல்லடே, உன்னை உன் காலகட்டத்துக்கு டைம் மிஷின்ல அனுப்ப போறோம்.
என்னது?
ம் ஆமா தம்பி, நீங்க இங்க இருக்கிறது சரியில்லை. அங்க உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, வாழ்க்கையும் இருக்கு.
ஆமா.
மகனே குத்தீஸ்வரா, குத்தீஸ்வரா.
நீங்க சொல்றது சரிதான்பா. எங்க டாடிய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. சீக்கிரம் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
எடே, நீ பார்த்துட்டு இங்க வரக்கூடாது, நீ அங்கேயே தாமடே இருக்கணும். ஏன்னா அதுதான் உன்னோட உண்மையான இடம், உண்மையான காலம், உண்மையான வாழ்க்கை. நீ இங்க வந்தேன்னா உன் கடந்த கால வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய கடமைகளை யாருடே செய்வா?
அப்போ அப்போ நான் இனிமே இங்க வரக்கூடாதா?
ஆமா தம்பி, சொல்றதுக்கே கஷ்டமா தான் இருக்கு. இருந்தாலும் நீங்க இங்க உட்கார்ந்து வெட்டியா ரீல்ஸ் போடுறது தப்பு. அங்க உங்க காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய கால கடமைகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த குத்தீஸ்வரர் ஆவியும் இதைத்தானே சொன்னாரு.
குத்தீஸ்வரா, நீ இந்த காலகட்டத்தில் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் என்று உனது நேரத்தை வீணடிப்பதை விட்டுவிட்டு கடந்த காலத்திற்கு சென்று குருகுலம் சென்று கல்வி பயின்று வில் வித்தைகளை பயின்று சிறந்த வில்லாளனாக மாற முயற்சி செய்வாயாக. இதுதான் நீ நம் வம்சத்திற்கு செய்யும் கடமையாகும்.
அதனால நீங்க கடந்த காலத்துக்கு போய் குருகுலம் சென்று படிக்கிறது தாயா நியாயமானது.
ம், ஆமாடே, நாங்க சொல்றத தயவு செஞ்சு கேட்டுக்க. சரிப்பா, நீங்க சொல்றபடியே செய்றேன்.
அப்ப சரிடே, நாங்களே உன்னை வழி அனுப்பி விடுறோம்.
ஆஹா, ஆயா தீபாவளியில புஷ்வானத்தை கொளுத்துற மாதிரி கொளுத்துதே.
டைம் மிஷின் ஓபன் ஆயிட்டு எல்லாரும் உள்ள வாங்க போவோம்.
அச்சச்சோ, அப்ப இனி இங்க வர முடியாதா? யபா யபா, ஒரு நிமிஷம்பா, நான் வாழ்ந்த இந்த வீட்ல ஒரே ஒரு வாட்டி உட்கார்ந்துட்டு மட்டும் வந்துடுறேன்பா.
வாழ்ந்த இந்த வீட்டுல கடைசியா ஒரு தடவை உக்காந்துட்டு வந்துடுறேன்.
நான் வாழ்ந்த இந்த வீட்டுல ஒரே ஒரு வாட்டி உட்கார்ந்துட்டு வந்துடுறேன்பா.
ஒரு வருஷமா எலும்பு கூடு தான் இங்க உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. நீங்க எப்ப தம்பி இங்க வந்தீங்க?
வெறித்தனமா பர்ஃபார்மன்ஸ் பண்றப்போ குறுக்க பேசாத ஆண்டி.
எட தேங்காய் சரட்ட, நீ நடிச்சது போதும், முதல்ல வீட்டுக்கு கிளம்பு.
ஆயா, நான் வாழ்ந்த இந்த வீட்டுல ஒரே ஒரு வாட்டி பாக்கியலட்சுமி சீரியல் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
பாக்கியலட்சுமி சீரியல் முடிஞ்ச ரெண்டு மாசம் ஆயிட்டு, ஒழுங்கா போடா.
அச்சச்சோ!
எட்டி வள்ளி, நாமளும் போவோமா? ஆ, எல்லாரும் போயிட்டாவடி, வா நாமளும் போவோம். ஹே ஆஹுய்யா! ஏ அம்மா, என்ன இடம் இது?
என்ன ஆயா, அரண்மனையில இறக்கி விட சொன்னா என்ன காட்டுல இறக்கி விட்டுருக்கிற?
அட வேப்பங்குச்சி, அரண்மனை இங்கதான் பக்கத்துல எங்கேயோ கிடக்கும், நீ தேடி கண்டுபிடிச்சுக்க, நாங்க வாரோம். ஆ சரி குத்தீஸ்வரர் தம்பி, நீங்க அரண்மனையை தேடி கண்டுபிடிங்க, நாங்க எங்க காலகட்டத்துக்கே போறோம்.
ஏமா என்ன சத்தமா அது?
ஏய் ஏய், அது ஏதோ காக்கா கீது கொட்டாவி விட்டுருக்கோம், சீக்கிரம் வாங்க நாம போனோம். ஏமா இத பார்த்தா காக்கா கொட்டாவி விட்ட மாதிரி இல்லம்மா, பெருசா ஏதோ விலங்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
அடே அனுப்பி விடுற அனுப்பி விடுறேன்னு பிரச்சனையில மாட்டி விட்டுறாதியடா.
அச்சச்சோ,
எல்லாரும் கொஞ்சம் அங்க பாருங்க. Oh my God, dinosaur!
அட பாவிகளா, வீட்டுக்கு அனுப்புறேன்னு ஜுராசிக் பார்க் படத்துக்கு அனுப்பிருக்கீங்களடா.
ம் எத்தே டைம் மிஷின் மெழுகுவர்த்திய எந்த காலகட்டத்துல அழுத்துனிய?
எனக்கு என்னடி தெரியும், ஏதோ மத்தாப்பு கொளுத்துற மாதிரி கொளுத்தி விட்டுட்டு அது நேரா இங்க வந்துட்டு.
ஏமா நாம டைனோசர் காலகட்டத்துக்கே வந்துட்டோம்மா.
ம் ஆமாமா, நாம இப்போ டைனோசர் காலகட்டத்துல இருக்கோம்.
யப்பா, டைனோசர் நம்மள நோக்கி தான்பா ஓடி வருது, ஓடுங்க.
இந்த வாட்டி நான் டைம் மிஷினை மாத்துறேன்.
ஏமா மெழுகுவர்த்தியோட திரி அட்ஜஸ்ட் பண்றதுலதாம்மா எந்த காலகட்டத்துக்கு போறோம்னு முடிவு செய்யும். அதனால பார்த்து திருகுங்க.
இதோ வந்துட்டு. யாய் பிள்ளைகளா, இந்த காலம்தான், எல்லாரும் பொசுக்குன்னு குதிங்க. அஹுய்யா.
இந்த சோத்து முட்டைய நம்பி போலாமா? போய்தான் ஆகணும். ஏ ஆண்டவா, நில்லுங்கப்பா, நானும் வாரேன்.
ம் ஏ அம்மா, என்ன இடம் இது?
ஏய் என்னடி காரெல்லாம் வானத்துல பறந்து போகுது?
ஏமா நாம ஃபியூச்சருக்கு வந்திருக்கோமா.
அம்மாடி, அப்போ இப்பவும் தப்பாதான் வந்திருக்கோமா?
ஏய் லக்கி, ஓடாத, நில்லு.
ஏய் லக்கி, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா போய் போய் பரீட்சையில கோழி முட்டை வாங்கியிருப்பா. Sorry puppy, sorry puppy, puri பப்பின்னு what's nonsense are you talking? Oh my God, எதிர்காலத்துல என் புள்ளைய கோழி முட்டை தான் வாங்குவாளா? அப்போ நாம ஃபியூச்சர்ல தான் இருக்கோம். ஏய் லக்கி, அந்த காலத்துலலாம் நான் எவ்வளவு மார்க் வாங்குவேன் தெரியுமா? ஆ தெரியுமா, பாட்டி சொல்லியிருக்கிறாவ கோழி முட்டை தான் வாங்குவியேன்னு.
எப்பா சிரிக்காதியப்பா, மெழுகுவர்த்தி அணைஞ்சதுன்னா நம்ம எல்லாரும் இங்கேயே இருக்க வேண்டியதுதான்.
ம், ஆமா ஆமா, சீக்கிரம் வாங்க, சட்டு புட்டுன்னு போவோம்.
எல்லாரும் தள்ளுங்க. இந்த மெழுகுவர்த்திய நான் தான் ரொம்ப நாள் பயன்படுத்தி இருக்கிறேன். எனக்கு தான் இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும். Daddy, I am coming for you. சீக்கிரம் வாங்கப்பா, இதுதான் கரெக்ட். எல்லாரும் உள்ள குதிங்க. குண்ட லகடி லக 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 லக.
ஆ, இது என்ன இடம்?
எங்களோட பண்டைய நாட்டு கோவில் சத்தம். அப்பா, இப்பதான்பா கரெக்டான காலகட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
அப்பாடி, ஒரு வழியா வந்துட்டோமா?
எப்பா, மெழுகுவர்த்தி அணைய போகுதுப்பா, சீக்கிரம் ஓடுங்க.
யாய் யாய், எல்லாரும் சீக்கிரம் ஓடுங்க, இல்லைன்னா இங்கேயே மாட்டிடுவோம். ஐயா குத்தீஸ்வரர், டாடா பாய்.
மெழுகுவர்த்திய நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிட்டானுவ. டாடி, I am coming. போடுங்கடா பாட்ட.
Daddy daddy, oh my daddy. மகனே குத்தீஸ்வரா.